அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்து எழுபத்தோராயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை குறைந்து காணப்படுகிறது. தங்கம் விலை கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் தங்கம் கிராமுக்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாயும் குறைந்து காணப்படுகிறது. தொடர்ந்து இந்த நடப்பாண்டின் தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்பட்ட ஒரு சூழலில் அவ்வப்போது இப்படி குறைவதும் வழக்கமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கடுத்த நாட்களில் எல்லாம் தங்கத்தினுடைய விலை நாம் கற்பனைக்கும் எட்டாத அளவிற்கு ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து கொண்டிருப்பதனையும் கள யதார்த்தம் காட்டக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதிரியாக தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொதுமக்கள் கடைகளுக்கு சென்று தங்களுக்கு விருப்பமான தங்க நகைகளை வாங்கி கொள்ளலாம் என்பது தங்க நகை வியாபாரிகளினுடைய கருத்தாக இருக்கிறது. இருப்பினும் தங்க நகை என்பது ஒரு சாமானிய மக்களினுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக சிறந்த ஒரு முதலீடாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதிரியாக தங்க நகைகளின் விடை விலை குறைந்து காணப்படக்கூடிய சமயங்கள் என்பது மிகவும் அரிதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இருப்பினும் ஒரு புறம் தங்க நகைகளினுடைய விலை ஏற்ற இறக்கத்தில் இருந்தாலும் மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இந்த முதலீடு சார்ந்த விஷயங்களில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது சாருலதா.
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.